ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி அன்று அதீத சக்தி வாய்ந்த இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள், பெருமாளின் பரிபூரண அருள் கிடைக்கும். அப்படி என்ன சக்தி வாய்ந்த தீபம், அதை எந்த நேரத்துல ஏத்தணும், எப்படி ஏத்தணும், என்ன தீபம் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக இந்த பதிவுல பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ நாளைய தினம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி வருகிறது. சனிக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய காரணத்தினால ரொம்பவுமே சக்தி வாய்ந்த இந்த வைகுண்ட ஏகாதசிய யாருமே தவற விட்டுறாதீங்க. நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த வைகுண்ட ஏகாதசியினுடைய விரதத்தினுடைய மகிமைகள் தெரிஞ்சிருக்கும். ஆனா ஒரு சிலருக்கு தெரியறதற்கு வாய்ப்பு இல்லை. அதனால நான் ஏற்கனவே இரண்டு வீடியோக்கள் கொடுத்துருக்கிறேன். வைகுண்ட ஏகாதசி விரதம் எப்படி இருக்கணும், எந்த நாள் துவங்கணும், எந்த நாள் நிறைவு செய்யணும், என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு தனியா ஒரு பதிவே கொடுத்துருக்கிறேன். அதை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நாளைய தினத்தில் வைகுண்ட ஏகாதசி அன்று காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்மளுக்கு நாலு மணிக்கு ஸ்ரீரங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா சொர்க்க வாசல் திறக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டிற்கு அருகில் பெருமாள் கோவில்கள் இருக்குது அப்படின்னா அங்க போய் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, எத்தனை மணிக்கு சொர்க்க வாசல் திறக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு முன்னாடி உங்க வீட்டுல நீங்க இந்த வழிபாடுகள் அனைத்தையுமே முடித்து விட்டு நீங்க பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை தரிசனம் செய்து விட்டு வாருங்கள். ரொம்பவுமே அற்புதமான பலன்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு விரதம் கூட என்னால இருக்க முடியல, எந்த விரதம் எடுத்தாலும் அதை என்னால சரியான முறையில இருக்க முடியறது இல்லைங்க, ஏதாவது ஒரு தடுதலை வந்துகிட்டே இருக்குது, நான் ஏதாவது விரதம் இருக்க போறேன் அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு தடை இருந்துகிட்டே இருக்குது, நான் இது வரைக்கும் எந்த விரதமும் இருந்ததும் கிடையாது, இருக்கிறதுக்கு முயற்சி கூட நான் பண்ணல அப்படின்னு செய்யறவங்களாக இருந்தாலும் சரிங்க, இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் மட்டும் நீங்க இருந்து பாருங்க. ஒரு முறை வாழ்க்கையில நீங்க இருந்தாலே இதனுடைய பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால யாருமே இந்த வருடத்தில் வரக்கூடிய சனிக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி மிகவும் சக்தி வாய்ந்தது. அதனால யாருமே தவற விடாதீங்க. சரிங்க, இப்ப இந்த அதீத சக்தி வாய்ந்த தீபம் என்ன தீபம், இதை எந்த நேரத்துல ஏத்தணும் அப்படிங்கிறத பாத்திரலாம். இந்த தீபம் வந்து காலையிலே நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே நீங்க வழிபாடுகள் அனைத்தும் செய்வீங்க இல்லைங்களா, அப்பதான் இந்த தீபத்தையும் ஏத்தணும். காலையில குளிச்சு முடிச்சுட்டு உங்க பூஜை அறையில பெருமாளினுடைய படமோ விக்கிரகம் இருந்தாலும் சரி, விக்கிரகம் இருந்தால் நீங்க அபிஷேகம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். நீங்க பெருமாளினுடைய விக்கிரகம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயாரினுடைய விக்கிரகமும் நீங்க வச்சிருக்கணும். அவங்களோட சேர்ந்துதான் நம்ம இந்த வந்துட்டு அபிஷேகம் செய்யணும். எப்பவுமே பெருமாளை வழிபாடு செய்யும் போது லட்சுமி தேவியையும் சேர்த்து நாம வழிபாடு செய்வதுதான் ரொம்பவுமே உகந்தது, சிறப்பு வாய்ந்ததும் கூட. இப்போ காலையில விக்கிரகம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதற்கு அபிஷேகம் எல்லாம் செய்து முடித்து விட்டு, இல்லை எங்க வீட்டுல படம் மட்டும்தான் இருக்குதுன்னா பன்னீர் தொட்டு நீங்க அதை முழுவதுமாக சுத்தம் பண்ணிட்டு சந்தனத்தோட கொஞ்சமா க பச்சை கற்பூரத்தை கலந்து அதுல நீங்க வந்து சந்தனம், குங்குமம், மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு நீங்க அழகா நீங்க வச்சிடுங்க. வச்சுட்டு மாலை வந்து பார்த்தீங்கன்னா துளசி மாலை நாளைய தினம் சாற்றுவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மல்லிகை பூக்களால் அர்ச்சனை செய்வதும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. வாசனை நிறைந்த மலர்கள் வந்து விஷ்ணு பகவானுக்கு ரொம்ப பிடித்தது. அதனால துளசி மாலை சாற்றிவிட்டு மல்லிகை பூக்களால் அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இதெல்லாம் செஞ்சுட்டு பெருமாள் படத்திற்கு முன்னா முன் முன்பு நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை ஏத்துங்கள். என்ன தீபம் அப்படின்னா மாவிளக்கு தீபம். ஏழு மாவிளக்கு தீபத்தை நீங்கள் ஏத்தணும். இந்த மாவிளக்கு எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசியை ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் ஒரு துணியில காய வச்சுட்டு அதை எடுத்து மிக்சியில போட்டு அடிச்சு சலிச்சு மாவு எடுத்து வச்சுக்கோங்க. அது மாவு எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் வெல்லம், ஏலக்காய், ஒரு ஒரு துண்டு வந்து பச்சை கற்பூரம், கொஞ்சமா சுக்கு இதெல்லாம் போட்டு நீங்க வந்துட்டு இந்த நெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க, பால் கொஞ்சம் ஊற்றி தண்ணீர் ஊற்றி அதை நல்லா மாவிளக்கு மாவு மாதிரி தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம சப்பாத்திக்கு பிசைவோம் இல்லைங்களா, அது மாதிரி மாவை பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டு சின்ன சின்னதாக ஏழு விளக்கு மாதிரி நீங்கள் அந்த மாவிளக்கு வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. செஞ்சு வச்சுட்டு அதில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த மாதிரி ஏழு மாவிளக்கு தீபம் ஏழு மலையானுக்கு ஏற்றுனீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இருட்டு இருட்டையும் வந்து பெருமாள் நீக்குவார் அப்படிங்கிறது ஐதீகம். அதிலேயும் நாளைய தினத்தில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி அன்று இந்த ஏழு மாவிளக்கு தீபம் ஏற்றினால் நிச்சயம் பெருமாள் உன் பெருமாளினுடைய பரிபூரண அருள் கிடைக்கும். நாம எப்பவுமே பெருமாளை வழிபாடு செய்தோம் அப்படின்னா ரொம்ப நம்பிக்கையோட கொஞ்சம் மனமுகர்ந்து செய்யணும். ஏனோ சொல்லிட்டாங்க ஏதோ செய்வோமே அப்படின்னு செய்யாம மனமுகர்ந்து நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் பெருமாள் தீர்ப்பார், நம்ம பிரச்சனைகள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வந்துரும், நம்ம வீட்டுல என்றென்றைக்கும் செல்வம் நிலைத்து இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட இந்த தீபத்தை ஏத்தி பெருமாளை நன்றாக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரணும், எனக்கு வந்து பணம் பெருமளவு பெருகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். அதற்கப்புறம் நீங்க விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா கூட நான் எப்படி சரியான முறையில விரதம் இருக்கணும்னு சொல்லியிருக்கிறேன், அதை பார்த்து நீங்க உங்களுடைய விரதத்தை துவங்கி கொள்ளுங்கள். சரிங்க, இந்த ஒரு தீபம் ஏற்றுவதனால் அவ்வளவு நன்மைகள் உண்டு. இந்த ஏழு மாவிளக்கு ஏழுமலையானுக்கு ஏற்றினோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது ரொம்பவுமே அதிகம். அதனால நாளைய தினத்தில் நீங்க இந்த ஏழு மாவிளக்கு தீபத்தை ஏற்றி ஏழுமலையானுடைய பரிபூரண அருளை பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.